الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. அல்லாஹு தஆலா புனிதமான குர்ஆனிலே கூறுகின்றான், قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், அவர்களுக்கே தீங்கிழைத்து கொண்ட எனது அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹு தஆலா அனைத்து பாவங்களையும் மன்னிக்கின்றான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அவன் அல்லாஹு தஆலா பிழை பொறுத்து கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்று குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். பாவம் செய்த அவனுடைய அடியார்களை அன்பாக அழைத்து சொல்லுகின்றான், அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம், அல்லாஹு தாலா அனைத்து பாவங்களை மன்னிக்கின்றான். எனவே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பான அந்த அழைப்புக்கு நாங்கள் பணிந்து, நாங்கள் தலை சாய்த்து, நாங்கள் கட்டுப்பட்டு அல்லாஹுடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து கொள்ள வேண்டும், பிழை பொறுக்க தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா புனிதமான ரமலான் மாதத்தை எங்களுக்கு தந்து விசேஷமான சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் எல்லா நாட்களிலும் நாங்கள் இஸ்திக்ஃபாருடன் இருந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய வழிவகைகளையெல்லாம் எங்களுடைய மஷாயிகுமார்கள் எங்களுக்கு செய்து தந்திருக்கிறார்கள். நமக்கு வைத்து தரப்பட்டிருக்கக்கூடிய ரமலான் மாதத்தினுடைய அமல்களை பார்க்கின்ற பொழுது அவைகளுக்குள்ளே பிழை பொறுக்க தேடுதல், இஸ்திக்ஃபார் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. எனவே அந்த அமல்களை நாங்கள் விடுபடாமல் மஷாயிகுமார்களுடைய வழிபாட்டில் இருந்து அவைகளை செய்வதன் மூலமாக இஸ்திக்ஃபாருடைய பாக்கியத்தை, பிழை பொறுக்கலுடைய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.